அடுத்து நோன்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கனால அந்த கேள்வி எடுத்துக்கிறோம், கடைசி கேள்வியாக. அதாவது நோன்பு நேரத்தில் சத்துக்காக ஊசி போடலாமா, இரத்தம் ஏற்றலாமா, இன்சுலின் ஊசி போடலாமா, இதனால் நோன்பு முறியுமா என்று கருத்தில் பஷீர் அகமதுங்கிறவர் கேட்டிருக்கார். அதாவது பொதுவாக நோன்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. என்ன செய்யக்கூடாது? உண்ணக்கூடாது. உண்பது வாய் வழியாக நடக்கிறது. குடிக்கக்கூடாது, அதுவும் வாய் வழியாக நடக்கிறது. அதுதான் ரெண்டு தான். மற்ற தாம்பத்தியம் கூடாது. மற்றபடி வந்து வேறு ஒன்றும் தெளிவாக வந்து நமக்கு சொல்லப்படலை. இப்போ இந்த ஊசிலாம் அதில் வராதுல்ல. எந்த ஊசியை நீங்கள் போட்டுக்கிட்டாலும் சரி, அது உண்பதிலையும் பருகுவதிலையும் வராது. நேரடியாக எடுத்துக்க, நேரடியாக என்னன்னு கேட்டால் குழு வசரபோ ஹத்தாயத்தை பையன் லக்குமல் ஹைத்துல்லா பியல் மினல் ஹைத்துல்லா சோதி மினல் ஃபஜ்ரி. ஃபஜ்ர் வரைக்கும் என்ன செய்யுங்க, நீங்கள் உண்ணுங்க பருகுங்க, அதோடு நிப்பாட்டிக்கிறங்க அப்படிங்கிறது தான் நமக்கு உள்ள சும்மா அத்திமூசி அமையில லைலி. இப்போ ராத்திரி வரைக்கும் நோன்பு பூர்த்தியாக்குங்கிற நமக்கு என்ன வருதுன்னா, உண்ணுங்கள் பருகுங்கள் சஹர் வரைக்கும். சஹர் ஆயிடுச்சுன்னு சொன்னால், சுப ஆயிடுச்சுன்னு சொன்னால் உண்ணாதீர்கள் பருகாது. இதுதான் நோம்புடைய சட்டம். அப்போ இப்போ உள்ள நவீன காலத்துடைய முறையில் அப்போ உள்ள காலத்தில் இல்லை. இப்போ என்னெல்லாம் கேள்வி வருதுன்னு கேட்டால், நம்ம ஒரு பலவீனமான ஒரு நிலையில் இருக்கிறோம், ஒரு குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டோம்னா அந்த நோன்பு ஈஸியாக நம்ம வந்து அதை சமாளிச்சிடலாம் இப்படின்னு நினைத்து குளுக்கோஸ் ஏற்றிக்கிடலாம். அது ஒரு வசதி தானே, நவீன காலத்தில் உள்ள ஒரு வசதி தானே, அதை ஏற்றிக்கிடலாமா அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு நினப்பு வரலாம். ஏற்றிக்கிடலாமான்னா அதுக்கு ஆதாரம் காட்ட இயலாது நேரடியாக. ஆனால் என்ன நம்ம அதுலேருந்து எடுத்து சொல்லுவோம் என்று கேட்டால், நீங்கள் குளுக்கோஸ் என்பது வந்து உணவு, அந்த உடல் உள்ள உள்ள உணவு என்ன வேலையை செய்யும் அதானே செய்ய போகுது. நீங்கள் சாப்பிட்ற உணவு என்ன செய்யும்? அந்த உணவு வந்து செரிமானமாகி அதில் உள்ள குளுக்கோஸை வந்து ரத்தம் எடுத்துக்கிட்டு போய் உடம்பு முழுசும் என்ன செய்யும், எல்லா பக்கமும் அந்த சப்ளை செய்கிறது தான் உணவுடைய ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட்டு தான் ஊசியை போட்டு நீங்கள் செய்கிறீங்க. குளுக்கோஸ் ஊசிங்கிற என்னது? அந்த உணவுலேருந்து செரிமானமாகி பிறகு குளுக்கோஸ் ஆகுமே, அதை ரத்தம் எடுத்துக்கிட்டு போவோமே. அதுக்கு பதிலாக நேரடியாகவே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதனுடைய விளைவு அதில் இருக்கா இல்லையா? அப்போ நோன்பு இருக்கும் பொழுது அந்த அல்லாவுக்காக பசிச்சிருக்கிறோம், அல்லாவுக்காக கட்டுப்படுத்தி இருக்கிறோங்கிற ஒரு தன்மை இருந்தால் தான் அதுக்கு நோன்பாக முடியும். இவன் நோன்பை வச்சுக்கிட்டு சாப்பிட்ட மாதிரி ஜிம்முன்னு உட்காந்துருந்தான்னு சொன்னால் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இதை சிந்திச்சு தான் கருத்து சொல்ல முடியும். போடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாரும் சொன்னாலும் நேரடி ஆதாரம் காட்ட இயலாது. ஊசி போடாதீங்கன்னு இருக்குமா? இருக்காது. அப்போ ஊசி குளுக்கோஸ் ஊசி போடலாமான்னு கேட்டோம்னா அது போட்டால் என்ன செய்யும்? குளுக்கோஸ் ஊசி என்ன செய்யும்? உணவு சாப்பிட்ட பிறகு அந்த உணவுடைய சக்தியை வந்து குளுக்கோஸ் ரத்தம் தான் எடுத்துக்கிட்டு போகும் குளுக்கோஸை.
ரத்தம் என்ன செய்யும்? குளுக்கோஸை எடுத்துக்கிட்டு சப்ளை செய்கிற ரத்தம்ங்கிறது ஒரு இதுதானே, ஒரு ஊடகம் மாதிரி தான் அது. ரத்தத்தில் வந்து அந்த சக்திகளை இழுத்துக்கிட்டு போகிறது தான் அந்த ரத்தத்துடைய வேலை. அப்போ நீங்கள் அதைத்தானே இப்போ இதுலேயும் செய்கிறீங்கன்னு கேட்டது கூடாதுங்கிறோம், நம்மளும் கூடாதுங்கிறோம், எல்லாரும் கூடாதுங்கிறாங்க. எதை கூடாதுங்கிறாங்க? சத்துக்காக குளுக்கோஸ் ஊசி போடலாமான்னா போடக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி ரத்தம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால், ரத்தத்தை வந்து சத்துக்காக எவனாச்சும் ஏற்றுவான்? ஏற்ற மாட்டான். ரத்தத்தை வந்து எமர்ஜென்சிக்கு தான் ஏற்றுவான். எமர்ஜென்சினா என்ன? ரத்தம் பயங்கரமாக வெளியேறி விட்டது, ஆள் பிழைக்க மாட்டான், கொஞ்சம் ரத்தம் ஏற்றுனா தான் ஆள் தேறுவான் அப்படிங்கிறதுக்கு ஏற்றுவாங்களே தவிர அதில் அந்த மாதிரி நிலையில் வந்து நோன்பு கடமையாக முதல்ல அவன் நோன்பை முறிச்சிடலாமே. ரத்தம் ஏற்றலாமான்னு கேள்வி கேட்டிங்கன்னா, ஏப்பா ரத்தம் ஏற்றுற அளவுக்கு உனக்கு ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது, நீ எதுக்கு நோன்பு கண்டினியூ பண்ணுற? நோன்பு வச்சுருந்தா கூட என்ன செய்ய வேண்டியதுதான், விட்டுட்டு நீ ரத்தத்தை ஏற்றிக்க மற்ற மற்ற தேவைகள் எவ்வளோ உணவுகள்லாம் அதில் மருந்து மாத்திரைலாம் தேவைப்படும், அந்த புண்ணு ஆறுவதற்குரிய எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் ரத்தம் ஏற்றுறதுங்கிறது இதில் வராது. ரத்தம் ஏற்ற தேவையில்லை. ரத்தம் ஏற்றுனீங்கன்னாலும் அது அதில் தான் சரி சொல்ல போனால் அதுவும் உடம்பு பூரா தானே சப்ளை ஆகுது. அது ஒரு விஷயமாச்சு. அடுத்து என்னென்னு கேட்டால், இந்த இன்ஹலர் மூலம் மூக்கு மூலமாக ஆவி பிடிக்கிறது இருக்குல்ல, சில நோய்களுக்காக வேண்டி மூக்கில் ஆவி பிடிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது என்னன்னு கேட்டால், அந்த ஆவி பிடிக்கிறத வந்து யாரும் கூடாதுன்னு சொல்லலை, சொல்ல முடியாது. ஏன் முடியாதுன்னு கேட்டால், மூக்குனால் சுவாசிக்கிறதுல வந்து நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். நீங்கள் அவனுக்குள்ள ஒருத்தன் அவனுக்குள்ள அத்தரை தடவுனான்னு சொன்னால் அந்த அத்தருடைய நறுமணம் மூக்குள்ளே வந்து உள்ளே போகத்தானே செய்யுது. அதை மார்க்கம் தடுக்கலையே. மூக்கை மூடிக்கொண்டு நமக்கு சொல்லப்படலையே. மூக்கு ஓப்பனாக இருக்குது, மூக்கு வழியாக போவது எதுவுமே என்ன செய்யப்படலை உங்களுக்கு. மூக்கு வழியாக எது இந்த மாதிரியான ஆவி மாதிரி உள்ளது போகிறது தடுக்கலை. அதே நேரத்தில் மூக்கு வழியாக உணவு செலுத்துவாங்க சில ஆட்களுக்கு, டீ வழியாக போட்டு மூக்கு வழியாக போட்டு என்ன செய்வாங்க, உணவு செலுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அது வந்து வந்து உணவில் வந்துடும். உணவைத்தானே செலுத்துகிற, உணவு தானே செலுத்துகிறாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்துடும். இப்போ கடைசியாக நிற்கிற என்னன்னு கேட்டால், சக்கரை நோயாளி இருக்கிறாங்க, அவங்க இன்சுலின் ஊசி போடலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது, இப்போ இந்த சலஃபுட உள்ள சவுதி உலமாக்கள்லாம் கூடலாம் போடலாம்ங்கிற மாதிரி ஒரு கருத்துப்பட ஃபத்வாக்கள் கொடுத்துருக்குறாங்க. அது ஏன்னு கேட்டால் அது உணவு இல்லை இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த இன்சுலின்ங்கிறது என்ன செய்யும், இன்சுலின் ஊசிங்கிற என்ன செய்யும் என்றால், அது வந்து தேவையான இன்சுலினை வந்து சுரக்க செய்கிறதுக்கு பதிலாக இது மூலம் ஏற்றி என்ன செய்கிறாங்க, அதை உடம்பு முழுசும் அனுப்புகிறாங்க. இந்த ரத்தம் என்ன வேலை செய்யுமோ அதை தான் எடுத்துக்கிட்டு போய் எல்லாத்தையும் கொடுக்க போகுது. அப்போ இன்சுலின் என்பது வந்து சர்க்கரையுடைய அளவை வந்து குறைப்பதற்காக வேண்டி அதை போடுறோங்கிறாங்க சர்க்கரை நோயாளிகளுக்கு. அப்போ இது வந்து அப்போ ஒரு மாத்திரையை போடலாமா? அப்போ ஒரு உணவுக்கு பதிலாக அந்த மாத்திரையை போடலாமான்னு கேட்டால் அது கூடாதுன்றவாங்க. ஏன்? இந்த மாத்திரை வந்து சர்க்கரையுடைய அளவைத்தான் குறைக்கும் என்றாலும் வயிறு வழியாக போயிடுச்சான், அதனால் கூடாதுங்கிறாங்க. சரி, வயிறு வழியாக போகிறதுக்கு பதிலாக இன்சுலின் ஊசி வழியாக போனால் அதே மாதிரியான ஒரு வேலையை தான் அது செய்ய போகிறது. அப்போ அது வந்து கூடும்னு சொல்வதற்கு போதுமான காரணம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்சுலின் போடுற அளவுக்கு ஒருத்தருக்கு இருக்கும் என்று சொன்னால் அவர் இரண்டு வழிகளை கையாள முடியும். ஒன்று வந்து கடைசி சகருடைய கடைசி நேரத்தில் அவர் ஒரு இன்சுலினை சாப்பிட்ற லாஸ்ட்டில் இன்சுலின் போட்டுக்கிட்டாருன்னு சொன்னால் அது வந்து ஒரு பகல் பூரா வந்து இருந்துட்டு நோன்பு திறக்கும்போது ஒருக்கா போட்டார். ஏன்னா ரெண்டு தடவை போடக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா, ரெண்டு தடவை போடுற அளவில் இருந்தாங்கன்னு சொன்னால் சகரில் ஒன்று நோன்பு திறந்துட்டு ஒன்று போட்டாலேயே அந்த நோன்புக்கு பாதிப்பு இல்லாத வகையில் வந்து செய்யலாம். அதில் ஒரு டாக்டர் ஒருத்தர் கூட ஒரு சம்பந்தமாக வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். முஸ்லீம் இல்லை, அவர் முஸ்லீம்களுக்காக ஒரு பதிவு மாதிரி போட்டிருந்தார். இந்த இன்சுலின் போடுறவங்க வந்து அப்படி ஒன்று இருக்கான்னு தெரியல, அவர் சொன்னார், அது அனலாக்கு இன்சுலின் போடுங்க, இன்சுலின் ரெண்டு வகை இருக்குது, இந்த அனலாக் போட்டிங்கன்னா அது ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கக்கூடிய, கொஞ்சம் விலை கூட, அதை போட்டுக்கிறங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அப்படி ஏதாவது உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் அதை போட்டுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், நோன்பை தொடரலாம். இல்லை நம்ம வந்துக்கிட்டே ஒரு மத்தியானத்தில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா தான் போடணும், அந்த நிலையில் நம்ம இருக்கிறோம் என்று கேட்டால் நம்ம கடமையாகுமா நோன்பு? அந்த மாதிரி ஒரு நிலையில் அதை கேட்டால் ஆள் போயிடுவான், அதான் அர்த்தம். அது இன்சுலின் போடலைன்னு சொன்னால் ஆளுக்கு வேறு எதனா பெரிய பிரச்சனை ஏற்பட்டு போயிடும். அந்த மாதிரி ஒருவனுக்கு இருக்கும் என்று சொன்னால் அவன் என்ன செய்யலான்னு கேட்டால் நோன்பை விட்டுடலாம். அவனுக்கு நோன்பு கேள்வி சக்தி உள்ளவனுக்கு தான் நோன்பு. சக்தி இல்லை என்பது நோய்களை வச்சியும் தீர்மானிக்கப்படும், வயசை வச்சியும் தீர்மானிக்கப்படும், அப்போ உடல் பலவீனத்தை வச்சியும் தீர்மானிக்கப்படும். அப்போ சக்தியற்றவர்களுக்கு தான் நோன்பு கடமைங்கும் போது இவன் சக்தியற்ற நிலையில் ஆயிடுறான். இன்சுலின் ஒரு நாளைக்கு 5 போடணும் 6 போடணும்னு இருந்தான்னா இவன் 5 6 போடணுங்கிறது பகல் நேரமும் அதில் குறுக்கிடும். வழங்க சகரில் ஒன்று ராத்திரியில் ஒன்று போட்டுக்கிட்டால் கூட நடுவில் 2ஓ 3ஓ போட்டால் தான் அவனுக்கு தாங்கும்னு இருக்குது. போடலைன்னா என்ன நடக்கும்? என்னமோ நடக்கும்ல, பாதிப்பு ஏற்படும்ல. அந்த மாதிரி பாதிப்பு வரும் என்று முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கும் பொழுது, ஆதாரபூர்வமாக தெரிஞ்சு இருக்கும் பொழுது உங்களுக்கு நோம்புலேருந்து விதிவிலக்கு ஆயிருமே. நீங்கள் நோன்பு இன்சுலின் போடுவதும் உணவு சாப்பிட்ற மாதிரி தானே அது, உணவாகத்தானே அது கொடுக்குறான். அது உணவு செய்கிற வேலை தானே அது. சாப்பிடுவதன் மூலமாக நம்ம இன்சுலின் எப்படி குறைக்கிறோமோ, சாப்பாட்டில் மாத்திரைகள் மூலமாக எப்படி குறைக்கிறோமோ அது மாதிரி இன்சுலின் ஊசி மூலமாக குறைக்கிறான். அப்போ அதே வேலை தான் அதில் நடக்க போகிறது. அப்படி தான் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் நோன்பை விட்டுடலாம். அப்போ இன்சுலினுடைய அளவை வச்சு முடிவு எடுத்துக்கணும். இன்சுலின் ரொம்ப கம்மியான அளவுக்கு போடக்கூடியவர்களாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு நம்ம நோன்பு திறக்கிற நேரத்துலையும் நோன்பு வைக்கிற நேரத்துலையும் வைத்தாலே போதுமானது. இன்சுலின் போட்டு சமாளிக்க முடியும். இல்லை நம்ம அப்படி கிடையாது, அதிகமாக இடையிலையும் போடணும், இடையில போடலைன்னா அவருக்கு பிரச்சனை வரும், அது மாதிரி உடலுக்கு கேடு ஏற்படும், ஒரு வாதம் கூட அடிச்சிடும், மயக்கம் கூட வந்துடும், அப்படியான ஒரு நிலையில் இருப்பார் என்பது மருத்துவர்கள் வழியாக நம்ம அறிந்து கொண்டு உறுதி பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலான்னு கேட்டால் அதுக்கு தகுந்தவாறு நோன்பை விட்டுடலாம்.
நோன்பு அவங்களுக்கு கடமை இல்லை. இன்சுலின் லெவலுக்கு வந்துட்டாங்கன்னா முன்னேற்றமெல்லாம் வராது. அதாவது ஒரு சுகருக்கு உள்ள மருத்துவங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் மாத்திரைம்பாங்க, மாத்திரை டோஸை போடுவாங்க, அப்புறம் 2 வேளை போடுவாங்க, அப்புறம் 3 வேளை போடுவாங்க, அப்புறம் மாத்திரை பத்தலைம்பாங்க, அப்புறம் இன்சுலின் போடுங்கம்பாங்க, அதுவும் பத்தலைம்பாங்க, கடைசியில் டயாலிசிஸ், இப்படி தான் போய்கிட்டே இருக்கும். அவங்க வந்து ஒரு பலவீன நிலைக்கு வந்துட்டாங்க, அது ரிவர்ஸ் ஆகி இனிமேல் குணமாகி வந்துடுவாங்கலாம் சொல்ல முடியாது. அதிசயமான மருந்துகளை கண்டுபிடித்தாலே தவிர இப்போ உள்ள நவீன மருத்துவத்தின் பிரகாரம் அது வந்தால் அது இன்சுலின் தான், இன்சுலின் தான் வழங்குதா. அதை தாண்டி டயாலிசிஸ் போமே தவிர இன்சுலினில் இருந்து ரிவர்ஸில் வர்றதுக்கான மருந்து இருப்பதாக நம்ம அறியலை. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நோன்பை விட்டுடலாமே, நீங்கள் மார்க்கத்தில் உங்களுக்கு சலுகை இருக்கத்தானே செய்யுது, அதை செஞ்சிடலாம். ஆனால் நோன்பு வைத்துக்கொண்டு இன்சுலின் போடுவது வந்து அது உணவில் சேராது என்று சொல்வார்களே ஆனால் அது தவறான வாதம். ஏன்னா உணவில் சேராதுங்கிறத வைத்துக்கொண்டு உடம்புல நம்ம ஏற்றுறோம். ஏற்றும் பொழுது உணவு என்பது இரத்த குழாய் வழியாக எல்லா பக்கமும் சப்ளை ஆகிற மாதிரி தான் இதுவும் சப்ளை ஆகிறது. அதனால் அந்த உணவு செய்கிற வேலையைத்தான் இது செய்கிறது. நம்மள்ட்ட உள்ள உடல் பலவீனப்பட்டு போனதுனால அதை மென்மையாக்கி தர்றாங்களே தவிர அதுவும் வயிறு வழியாகத்தான் நமக்கு இன்சுலின் அப்பப்போ சுரக்குதா இல்லையா? எதில் சுரக்குது? டெய்லி நீங்கள் சாப்பிட்ற சுகரெல்லாம் அடித்து தள்ளுறதுக்கு உடம்புல இன்சுலின் சுரக்குதுலாம் இல்லையா? அப்போ அந்த சுரக்கக்கூடிய தன்மை வந்து உடம்புல இல்லாததுனால, குறையிறதுனால, பத்தாததுனால என்ன செய்கிறாங்க, அதை மாத்திரை மூலமாக கொடுத்து அது உணவுக்குள்ளே போய் அது கலந்து அது ரத்தம் வழியாக எடுத்துகிட்டு போய் தான் கொடுக்குறது. அந்த வேலையை தான் இன்சுலின் செய்கிறது. அதனால் வந்து இன்சுலின் போட்டு தான் செய்யணும் என்பது வந்து ஒரு சக்தியற்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சலுகை மீறுறதா தான் ஆகுது. ஒன்று இன்சுலின் போட்டு கொண்டு கம்மியான அளவுக்கு போடுறதா இருந்தால் நீங்கள் இன்சுலின் போடாமலே நோன்பை வந்து தொடர முடியும். அல்லது போட்டு தான் ஆகணுங்க நிலையில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பலவீன நிலையில் வந்துடுறீங்க, உங்களுக்கு அது கடமையாகாது, நோன்பே கடமை இல்லை. அதான் விஷயம்.